அதாவது Sutra neti மற்றும் jal neti இது இரண்டையும் செய்தால் உங்களுக்கு ஞானம் ஏற்படும். எப்படி என்று பார்த்தால், முண்டக உபனிஷத் என்ற நூலிலே மூக்கினை சுத்தமாக வைத்துக் கொண்டாலே முக்தி அடைந்து விடலாம் என்பது குறிப்பிட்டுள்ளது. அதாவது ராமாயணத்திலும் கூட lakshmanan சூர்பனகையின் மூக்கினை மார்பினையும் அறுத்ததாக சொல்லப்படுகிறது. இது எப்படி என்று பார்த்தால், மார்பினை அறுப்பதனால் காம இச்சையும் மூக்கினை அறுப்பதனால் ஞானமும் பெறலாம் என்பதை இதனை பொருளாக வைத்துக்கொள்ளும். இப்போது இதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். இது போன்று சூத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதன் மீது தேங்காய் எண்ணெயை தடவி விடுங்கள். தடவி விட்ட பிறகு அதன் ஒரு முனையை இந்த பகுதியில் இருந்து ஒரு மூக்கின் வழியாக செலுத்தி பின் துண்டைக்கு அடியில் இரண்டு விரல்கள், இந்த ஆள்காட்டி விரலும் என்ற நடுவிரலையும் பிடித்தவாறு நீங்கள் இழுத்தினால் அது வந்துடும். பண்றோம் பாருங்க. அவ்வளவுதான். இது போல மூக்கின் உள்ளே கயிறு விட்ட பிறகு மேலும் கீழுமாக நன்றாக இழுத்து விடுங்கள். பிறகு அந்த கயிறினை சுட தண்ணியில் போட்டு இது போன்று அலசி கொள்ளுங்கள். அலசிக்கொண்டு.